Hello friends, welcome to my channel Me and மாமியார். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, வெயிலுக்கு நம்மளுக்கு சுளு சுளுன்னு குத்தாம வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மெத்துன்னு இருக்கிற மாதிரி வாயில் காட்டன் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாயில் காட்டன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிஃப்டீன் கலர்ஸ்ல வந்துட்டு வருது அப்படிங்க. ஸோ இது இந்த இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, ஒன் செகண்ட், இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வித் ரன்னிங் பிளவுஸோட வருது. எல்லா ஷேட்ஸ்லேயுமே வந்துட்டு எல்லா சாரிலையுமே உங்களுக்கு வித் ரன்னிங் பிளவுஸோட வரும். அண்ட் இந்த சாரியுடைய லென்த் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ மீட்டர்ஸ் வருது. அண்ட் இது ரொம்ப லெஸ் வெயிட்டுங்க. உடம்புல நீங்கள் கட்டியிருக்கிறதே தெரியாது. நார்மல் வாஷ் தான். மெயின்டெனன்ஸ் வந்துட்டு ரொம்ப ஈஸி உங்களுக்கு. நீங்கள் டெய்லி வந்துட்டு வியர் பண்ணுறதுக்கு ஒரு வாட்டி நீங்கள் தண்ணியில் அலசிட்டு நீங்கள் கட்டினாலே உங்களுக்கு வாயில் காட்டன் சாரீஸ் எல்லாமே ரொம்ப மெத்துன்னு இருக்கும். ஸோ இந்த சாரியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு four ninety nine including free ஷிப்பிங்கோட வருது. ஸோ இந்த சாரீ எல்லா சாரீஸுமே நீங்கள் பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே வித் இன்க்ளூடிங் ப்ளவுஸோட தான் வருது. அண்ட் இன்க்ளூடிங் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தாங்க தரோம். இந்த சாரீ வந்துட்டு price four hundred and ninety nine rupees only. இந்த சாரீ வந்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் அனுப்பலாம். அண்ட் லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் நேற்று போஸ்ட் பண்ணியிருந்த சாரீ பார்த்தீங்கன்னா பத்திக் காட்டன் சாரீஸும் சுங்குடி காட்டன் சாரீஸும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அந்த சாரீஸ்க்கு. நல்ல ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அண்ட் ஆர்டர் பண்ணவங்களுக்குலாம் இந்நேரத்துக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெஸ்பேச் பண்ணியாச்சு உங்கள் சாரீஸ் எல்லாம். வித்தின் தமிழ்நாடுனா உங்களுக்கு டூ டேஸ்லேயே வந்துட்டு வந்துடும். அதர் ஸ்டேட்னா ஒரு ஃபைவ் டு செவன் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். இமீடியட்டாக நீங்கள் என்னைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அன்றைக்கி ஈவினிங்கே நாங்கள் வந்து ட்ராக்கிங்கும் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ சேம் டே டிஸ்பேச் தாங்க. ஸோ உங்களுக்கு என்ன சாரீ வந்துட்டு வேணுமோ அந்த சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த சாரியோட அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Hope you like my video. Thank you.